இந்த கேமராமேன் அவர் சொன்ன மாதிரி எனக்கும் அவருக்கும் எப்படி பியூட்டியாக வைக்கலான்ற ஒரு போட்டி. Is not only a cameraman, my very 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 best friend. அது மாதிரி சொன்ன மாதிரி பிரபாகரன் சாருக்கும் அந்த பாட்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அதே மாதிரி என் மேலேயும் பழியும் பாவமும் போட்டுறாதீங்க, எனக்கும் அந்த பாட்டுக்கு கூட எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த பாட்டை இப்படிலாம் எடுக்கலாம் அப்படின்னு டேரக்டர் சொல்ல, ஆனால் எடுத்து தான் ஆகணும்னு அவர் எழுதின லிரிக் சொல்லுச்சு. அதனால வேற வழி இல்லாமல் அந்த லிரிக்குக்கு வேண்டிய பாடலை நான் எடுத்தேனே தவிர அந்த பாடலுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஸோ ஜஸ்ட் உங்கள் எல்லாரோட மூடை சேஞ்ச் பண்ணுறதுக்காக வந்தேன். Thank you so much. வழக்கம் போல் உங்களோட வாழ்த்துக்களோட இவங்க வெற்றி பாதையில் போயிட்டுருக்காங்க. நன்றி, வணக்கம்.
மேடையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும், எதிரில் அமர்ந்திருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், தோழர்கள், பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் எனது அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு சினிமா வந்து கொஞ்சம் புதுசு. ஒரு நிமிஷம் மட்டும் டைம் எடுத்துக்கிறேன். எல்லாம் நேரம் ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியுது. ஒரு நிமிஷம் மட்டும் பேசிடுறேன். சினிமாவில் எனக்கு தொடர்பே இல்லை. விசெட் துரை அண்ணனால தான் எனக்கு தொடர்பு இருந்து தலைநகரம் 2ங்கிற படத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்தோம். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ப்ரொடியூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் சினிமாவில் நடிக்கிற ஆர்வம்லாம் எனக்கு கிடையாது, நடிக்கவும் தெரியாது, இது என்னோடய ப்ரொஃபஷனும் கிடையாது. நான் முழு நேரம் பாலிடிக்ஸ் தான் என்னோடய ப்ரொஃபஷனலு. இது எனக்கு அது சினிமா இல்லை. இது தவிர்க்க முடியாமல் ஊருக்கு வந்தப்போ என்னோடய லெனின் டைரக்டர் வந்து சொன்னார், இந்த மாதிரி வந்து ஒரு படம் இருக்குது, ஒரு யதார்த்தமாக கிராமத்து கதை, நீ கிராமமாக இருக்கிறதால உனக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அது எனக்கு வேணாம் தலைவா, நமக்கு சரி வராது அப்படின்னு சொன்னேன். அதையும் மீறி இல்லை நீங்கள் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி புடிவாதம் பண்ணார். அதுக்காக வந்தால் நடிக்கவே தெரியாத நடிச்சிருக்க படம் தான் இந்த யார் போட்ட கோடு. இதில் வந்து இந்த நாட்டுக்கு இந்த சமூகத்துக்கு என்ன தேவையோ இதை எல்லா விஷயத்தையும் கீழே இருந்து சொல்லி கொடுத்தா தான் அது மேலே கொண்டு வர முடியும். அந்த ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தோம்னா அது எதிர்காலத்தில் அவங்களோட நிலை மாறும். இப்போ இருக்கிற சமூக கட்டமைப்பு எல்லாமே பிரச்சனையாக இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இதை கடந்து இனி வரும் காலத்திலே நம்மெல்லாம் சமத்துவமாக ஒன்றா வாழணுங்கிறத மையப்படுத்தி எடுத்த கதை தான் யார் போட்ட கோடு. இதை கண்டிப்பாக நீங்கள் அவசியம் பார்க்கணும். இந்த படம் வெற்றி அடையும் வெற்றி அடையாதுங்கிறதெல்லாம் மக்களோட கருத்து. ஆனால் எங்களுக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறது பத்திரிகை நண்பர்களுக்கெல்லாம் என்னென்னா, ஒரு பெரிய நடிகர் தான் ஒரு விஷயத்த சொன்னால் அது கடைசியில் போய் சேருது. என்ன மாதிரி நான் இப்போ நான் புதுசு, என்ன மாதிரின்னு கூட இல்லை, இது மாதிரி புதுசாக வரவங்க எனக்கு சினிமாவே சம்மந்தம் கிடையாது. நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், சினிமா பேக்ரவுண்டே நம்ம ஃபேமிலியில் கிடையாது. ஆனால் இதை கடந்து நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நான் சொன்ன விஷயம் வந்து மக்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக நீங்கள் எனக்கு தயவு செய்து ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தேவையான கருத்து இருக்குது. நான் சினிமாவில் ஜெயிக்கணும், சினிமா நடிகராக ஆகணுங்கிறதுக்காக இதை கொண்டு போய் சேரணும்னு உங்கள்கிட்ட சொல்ல தவறாக நினச்சிக்காதீங்க. என்னோட ஒரு இந்த விஷயத்தை சின்ன வயசில் இருக்கிற மக்கள்கிட்ட எல்லா குழந்தைங்கள்ட்ட இருந்து இந்த மக்கள்லாம் ஏற்றுக்கணும். அவங்க செஞ்சு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இனி வரும் காலத்தில் இந்த மாதிரியான தவறு நடக்காது அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல கதை எழுதியிருக்காரு. அதில் நான் பண்ணியிருக்கிறது ரொம்ப பெருமைப்படுறேன். ஒத்துழைப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. டெக்னீஷியன்லாம் எல்லா டெக்னீஷியனும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சினிமாவில். இதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்களை பணிவோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். We are running out of time, so I'll make it short.
First தின மாஸ்டருக்கு நன்றி சொல்லணும். மாஸ்டர் இங்கே இல்லை. ஸோ அவங்க தான் எனக்கு இந்த படத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. So thank you, master. I hope you listen this video some time. And Lenin sir, our director cum actor, so ரொம்ப பேஷனட்டாக டெடிக்கேட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்கு. ரொம்ப ஸ்மூத்தாக எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. So thank you so much, sir, for எனக்கு என் மேலே நம்பிக்கை வைக்கிறதுக்கு that I can portray this character the way you want it. Thank you so much, sir. And Vinita ma'am, our producer ma'am, she is such a sweet lady. Settle ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக, ரொம்ப she was very much caring and ரொம்ப நல்லா கேர் பண்ணியிருக்காங்க, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. So thank you so much, ma'am, for kind support and care.
ஆனால் நம்ம டைரக்டர் லெனின் வடமலை வந்து பொறிஞ்சு தள்ளிட்டார். இங்கிருந்து யார் கூட்டாலும் அவர் வர்றதா இல்லை. நான் ப்ரொடியூசரை சொல்லிட்டேன், அவர் never leave madam, just leave it, அவனுக்கு பிடிச்சிட்டு வரட்டும். அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அந்த யதார்த்தமான ஒரு ஹார்ட். அவர் வந்து it's very nice man, good man, nice bro actually. அவர் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கார். இந்த மேடை நாகரிகம் இதெல்லாம் இல்லை, அதெல்லாம் அவருக்கு தெரியுது. இருந்தாலும் அந்த ஃபார்மாலிட்டிஸ் பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல், டைம் கன்சர்ன் இல்லாமல், அவர் என்ன what you want to tell அப்படிங்கிறத ஜஸ்ட் கன்வை. அதில் அவர் ரொம்ப சிறப்பாக பேசிட்டார். அதனால் நான் நிறைய டைம் எடுத்துக்க மாட்டேன். I finish off very time. உங்களோட வேல்யூ எனக்கு தெரியும். You want go, அதை டெஃபினட்டாக முடிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒரு ரொம்ப ஹோம்லியாக இருக்குது. என்னோட like my brother, more than like my brother, என்னோட ரொம்ப அன்புக்கு பாத்திரமான ஒருத்தர் பிரபாகரன். அவர் வந்து it's a very nice character. நார்மலாக வந்து ஒரு தலைநகரம் 2ங்கிறது ஒரு பிக் பிராண்ட் ஃபிலிம். அது அவ்வளோ ஒரு பெரிய ப்ராஜெக்டை வந்து ஒரு அவர் இன்வெஸ்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ரொடியூசர் ஒரு ஹீரோவாக கன்வெர்ட் ஆகிருங்கிறது இங்கே வந்து இந்த தடவை நடந்திருக்கு. இந்த படத்தில் ஒரு வாத்தியார் கேரக்டர் நடிச்சிருக்காரு. ஃபார் your information, Bhagyaraj sir வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஒரு ஃபிலிமில் வந்து வாத்தியார் தான் நடித்தார். ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு வாத்தியார் நடிச்சிருக்காரு. அந்த கேரக்டர் ரொம்ப இயல்பாக இருக்கும் போல இருக்கு. இவரும் வந்து ஒரு இன்னசென்ட்டாக பார்க்குறாரு. இவர் இன்னசென்ட்டாக நடிக்கிறத அப்படியே கேப்சர் பண்ணியிருக்காங்க. அது அந்த சில ஃபியூ சீன்ஸில் இப்போ தெரியுது. பட்டு ஆள் சாங்கில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் விவரமாக பண்ணியிருக்காரு. Megali, she is my friend actually. Many times visited my office. நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணுறது, but the opportunity doesn't come. Definitely will work together next time. So அவங்க வந்து ஒரு நல்ல சிறப்பாக பண்ணியிருக்காங்க அந்த சாங்கை. நீங்கள் ஹோப் you are enjoying அந்த சாங்கில். அவங்க thanks. அப்புறம் மியூசிக் டைரக்டர் சார் சௌந்தரியன் சார், அவர் வந்து அந்த காதல் கடிதம் அந்த பாட்டு ரொம்ப நல்லா கம்போஸ் பண்ணியிருப்பார். ரவிக்குமார் சார் கூட அந்த பாட்டை தான் ஃபஸ்ட் டைம் எனக்கு பாடி காமிச்சார். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் மியூசிக் டைரக்டர் போட்டோன்னு சொன்னாங்க. இந்த படத்தில் நல்லா கம்போஸ் பண்ணியிருக்காரு அவர். இந்த இவ்வளோ லாங் கேப்பில் கூட திருப்பி வந்து அந்த ஆர்ட் அவர் கையில் இருக்குது.
அதுக்கப்புறம் first of all I just want to wish இந்த ப்ரொடியூசர் மிஸ்டர் டாக்டர் வினிதா கோவிந்தராஜன். அவங்க வந்து அவங்கள பற்றி நிறையா சொல்லிட்டார் டேரக்டர். Welcome madam, நீங்கள் ப்ரொடியூசராக வந்திருக்கீங்க. I'm really very appreciated because எனக்கு டாக்டர்ஸ் ரொம்ப பிடிக்கும். I love doctors. என்னோடய ஃபோன் புக்கில் கூட பார்த்தீங்கன்னா டிஐஆர் விட டிஆர் தான் ஜாஸ்தியாக இருக்கும். அஃப்கோர்ஸ் my son ரெண்டு பேருமே is doing medicine actually, MBBS படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட டீம் எஃபர்ட் எல்லாம் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. நல்ல சக்ஸஸ் ஆகணும் கண்டிப்பாக. பிரபாகரன் வந்து ஆஸ் அ ப்ரொடியூசராக ஆல்ரெடி our he proved actually. இப்போ நாங்கள் திருப்பி ஒரு பெரிய மெகா ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுறோம், ஒரு மிகப்பெரிய ஒரு மல்டி ஸ்டார்ஸ்லாம் வச்சு.
என்டையர் க்ரூக்கு நான் ஃபஸ்ட்டு thank பண்ணிக்கிறேன். And then special thanks to Kalaignar TV Sundaram sir and distributor sir. Without them இவ்வளோ தூரம் வந்திருக்காது. Editor, cameraman and then hero அண்ணா, இவங்க எல்லாரோட சப்போர்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது லாஸ்ட் மந்த் வரைக்கும். ஷூட்டிங் டைமில் வந்து சோமு சார் அண்ட் இன்னும் ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸு, இவங்க எல்லாருமே இல்லாமல் இவ்வளோ தூரம் வந்திருக்காது. ஸோ படத்தை பாருங்கள். கொஞ்சம் கான்செப்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. முடிஞ்சதுக்கு மேலே I have put my effort. So support பண்ணுங்கள். Thank you so much.
ஆண்டவனுக்கும் எங்களுக்கும் கனெக்டிவிட்டி இந்த படத்தோட தயாரிப்பாளர். கடுமையான முதல் படம் கடுமையாக அவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த கிரெடிட் எல்லாமே ப்ரொடியூசருக்கு போவோம். அதுக்கப்புறம் இயக்குனர் குழு, நான் சொன்ன மாதிரி ராஜசேகர் அண்ணன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 65 வயசு இளைஞர், அவர் தான் எல்லாமே. அதுக்கப்புறம் அசோசியேட் டைரக்டர்ஸ். நான் என்ன பண்ணேன்னா இந்த படத்தில் அப்ரெண்டிஸாக ஒர்க் பண்ணேன், அவ்வளோதான். கடைசி அசிஸ்டண்ட் நான். உண்மையை சொல்லணும் அப்படி தான் எல்லோரும் கடுமையாக உழைச்சாங்க, நான் ஒன்றுமே கிடையாது. இதில் தாண்டி இதில் ஆர்டிஸ்ட்டாக உட்காந்துருக்கிற எல்லாருமே பயங்கரமாக ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. என்னென்னா இந்த படத்தில் வந்து ஒரு பெரிய ஹீரோ நடிக்கிறதா இருந்தது, பெரிய தயாரிப்பாளர். ஒரு கட்டத்தில் சில காரணங்களால் பிரேக் ஆகிடுச்சு. 10 வருஷமாக படம் பண்ண போகிறேன் படம் பண்ண போகிறேன்னு சொல்லி ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருந்தேன். எப்படி இதையும் மிஸ் பண்ணிட்டா என்ன பண்ணுறது? சரி, இவன் பண்ண போகிறேன் பண்ண போகிறேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான், ஒன்றுமே பண்ண மாட்டான்னு எல்லாம் வந்து எள்ளி நகையாடினாங்க. இவன் உருப்படவே மாட்டான், இவனெல்லாம் நம்பி எப்படி அப்படின்லாம் வந்து நிறைய அசிங்கங்கள் அவமானங்கள் அதெல்லாம் நான் வந்து ஒரு சீனாக தான் பார்த்தேன். ஏன்னா நான் கிரியேட்டர் இல்லை.
என்ன சம்பவம் நடந்தாலும் அது ஒரு காட்சி, அதில் அவங்கெல்லாம் ஒரு கதாபாத்திரம். நான் நடிச்சிட்டு இருக்கேன் ரியல் லைஃப்பில். மனசை பிடுங்கி மேலே தூக்கி எரிஞ்சிருவோம் ஆகாயத்தில். அது மட்டும் பத்திரமா அங்கேயே இரு, நீ இங்கே என்ன நடந்தாலும் கண்டுக்காதன்னு. அந்த சீன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி எடுத்து ரீஃபிட் பண்ணிக்குவேன். ஏன்னா இதனால ஆர்ட்டுக்கு கொண்டு போனால் நம்ம வந்து ஆர்ட் வெடிச்சிரும். அப்படி ஒரு படம் பண்ணுறதுக்கு 1000 போராட்டம், படம் கிடைச்சதுக்கப்புறம் 5000 போராட்டம், பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதெல்லாம் தாண்டி பன்மடங்கு போராட்டம். இந்த போராட்டத்தை எல்லாமே நான் வந்து திருப்பியும் சொல்கிறேன், காட்சியாக தான் பார்த்தேன், ஜாலியாக எடுத்துக்கிட்டேன், ரசித்தேன், மனிதர்களை படித்தேன். அப்போ ஒரு படம் பண்ணுறதுக்கு வந்து ஒரு அசுர பலம் வேணும் ஒவ்வொருத்தருக்கும். இயக்குனர் ஸ்தானத்தில் இருக்கிறவனுக்கு அசுர பலம் வேணும். அந்த அசுர பலத்தை மல்டி டெவலப் பண்ணுற மாதிரி இப்போ மேடம் சொன்னாங்க இல்லைங்களா, என்கரேஜ் பண்ணாங்கல்ல, என்கரேஜ் பண்ணுறவங்கள பக்கத்தில் வச்சுக்கணும், குட் வைப்பை பக்கத்தில் வச்சுக்கணும், பேடு வைப்பெல்லாம் தள்ளி வச்சிடணும். இங்கே ஒவ்வொருத்தரோட வெற்றி தள்ளி போகிறதுக்கு காரணமே எவ்வளோ திறமை இருந்தாலும் அவங்க கூட இருக்கிற பேடு வைப்பு தான், அவங்க இல்லை. ஸோ டாக்ஸிக் பீப்புள் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. டாக்ஸிக் பீப்புள்கிட்ட இருந்து தள்ளி இருந்தாவே உங்களுக்கு பாதி வெற்றி கிடைச்சிரும். முழுசாக தள்ளி இருந்தீங்கன்னா நீங்கள் எங்கேயோ போயிடலாம். ஸோ நிறைய டாக்ஸிக் பீப்புளை கடந்து தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். அதுவும் கதாபாத்திரமாக தான் நான் பார்த்தேன். அதனால் நான் யாரையும் வெறுக்கலை, விலகி தான் இருக்கேன், விலகி இருந்தேன் நிறைய விஷயம். ஸோ இந்த படத்தை பொறுத்தவரை இன்னைக்கு கதாநாயகன் யார்? ஸோ முக்கியமாக சொல்லணும்னா இன்னைக்கு சிறப்பு விருந்தினர்கள் யார் அப்படின்னா நாங்கள் தான் இங்கே சேரில் உட்காந்துருக்கோம், மேடையில் நீங்கள் தான் இருக்கீங்க, நீங்கள் எல்லாரும் சிறப்பு விருந்தினர்கள். இந்த படத்தோட இன்றைய கதாநாயகர்கள், அதாவது ஒரு படத்துக்கு வந்து ஒரு ஹீரோ இருப்பாங்க, ஒரு வில்லன் இருப்பாங்க. அது மாதிரி ஒரு இசை நிகழ்ச்சிக்கு ஒரு ஹீரோ இருப்பார், இசையமைப்பாளராக. இந்த இசை விழாவுக்கு 2 கதாநாயகர்கள். ஒன்று ஐயா சௌந்தரியன் அவர்கள், அவரை தொடர்ந்து ஜெயக்குமார் ஐயா அவர்கள். 2 கதாநாயகர்கள், 2 பேர் இசையமைச்சிருக்காங்க. ஐயா சௌந்தரியன் ஐயா அவர்கள் 3 பாடல்கள் பண்ணியிருக்காங்க. அந்த 3 பாடல்களுமே நீங்கள் இப்போ பார்த்தீங்க. ஐயா ஜெயக்குமார் ஐயா அவர்கள் 2 பாடல்கள் பண்ணியிருக்காரு. அது வந்து ஒன்று லிரிக்கல் வீடியோவாக ரிலீஸ் ஆகிருக்கு, இன்னொன்று படத்தில் பார்க்கலாம். இந்த கால கட்டங்களுக்கு இந்த ஒரு ப்ரொசீஜர் இருக்குல்ல, 3 சாங்கு தான் போகணும், ஒரு ட்ரெய்லர் ட்ரீசர் அப்படி இருக்கு இல்லையா, அதுக்காக அந்த 3 பாடல்கள் மட்டும். அதை தாண்டி இசையமைப்பாளர் பற்றி சொல்லணுன்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ஜெயக்குமார் ஐயா பண்ணியிருக்காரு.
எதனால் அப்படின்னா, ஐயா சௌந்தரியன் ஐயா அவர்கள் தவிர்க்க முடியாத காரணத்தால் அந்த நேரத்தில் வெளியூர் சென்றிருந்தாங்க. அவங்க வர்றதுக்கு ஒரு 2 மாதங்கள் ஆச்சு. அப்போது அந்த 2 பாடல்கள் பண்ண ஜெயக்குமார் ஐயாவே நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து ஆர்ஆர் பண்ணாங்க. ஆர்ஆர் வந்து சிறப்பாக வந்திருக்கு. அதை தாண்டி அச்சச்சிச்சோ சாங்கு தான் முதல்ல நாங்கள் வந்து கம்போஸ் பண்ணோம். சௌந்தரியன் ஐயாவோட உட்காந்து டியூன் போட்டோம். டியூன் போட்டுருக்கும்போது டைரக்டர் சார் இது யார் இதுக்கு லிரிக் ரைட்டர் அப்படின்னு கேட்டார். நான் உடனே டியூன் போட்டு முடித்த உடனே அவரோட பில்டிங்லேயே மொட்டை மாடியில் போய் பேசுகிறேன். சோன்னு மழை பெய்யுது. கொரோனா டைமில் ஒரு அண்ணன் மிகப்பெரிய ஒரு பாடலாசிரியர் தமிழ் சினிமாவில், அவர் வந்து லெனின் உங்கள் படத்துக்கு நான் எல்லா பாடல்களும் நான் பண்ணித்தரேன், உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி பண்ணித்தரேன், பொருளாதாரம் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருந்தார். ஆனால் அன்னைக்கு பார்த்து நான் பண்ணேன். ஏன்னா அவர் சொன்னது கொரோனா டைமில், அப்போ ஒரு படம் பண்ணுறதா இருந்தேன். அன்னைக்கு பேசும்போது லெனின் என்னோடய பட்ஜெட் இதுதான் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக சொன்னார். இல்லைண்ணா நான் ஒரு சின்ன படம் பண்ணுறேன், இவ்வளோதான். கொஞ்சம் இழுத்தார். சரி நீங்கள் சங்கடப்பட வேணாண்ணா, கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு கீழே போயிட்டு, ஐயா எனக்கு வந்து உண்மையாகவே மிகச்சிறந்த ஆசான் இசை உலகத்தில் சௌந்தரியன் ஐயா அவர்கள் தான். அவர்கிட்ட போயிட்டு, ஏன்னா பாட்டு எழுதுகிறவங்கெல்லாம் பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்படுவேன். இந்த டியூனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி எழுதுகிறாங்க, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நான் முதுகலை தமிழ் இலக்கியம் படித்தவன். இதுக்கு நான் 8ஆம் கிளாஸ் படிக்கும்போதுலேருந்தே கவிதை எழுதுவேன். ஐயாகிட்ட போயிட்டு, ஐயா நானே எழுதட்டுமா, நீங்கள் கவிதைலாம் எழுதுவீங்களா? ஏதோ எங்கே ஏதோ ஒன்று சொல்லுங்கள்.